சீபி குட்டிக்கு சந்தோஷம் வந்துருச்சு. வந்துச்சுன்னா அவனை பிடிக்கவே முடியாது. அட்டே அப்பா, ஆ ரவுண்டு கட்டி அடிக்கிறான் நம்மளை. என்னம்மா அது? டேட்டி டேட்டி. ஆ சரி சரி, ஓடுங்க ஓடுங்க, புடி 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 இந்த புலிக்குட்டியை. ஆ ஓடிட்டாங்க பின்னாடி. எங்கே சிபி காணோம்? சிபி எங்கே காணோம்? அந்தா. சரி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. சரி சரி சரி, சிபியை பிடிங்க. ஆ சரி, உச்சாந்துட்டான். புலிக்குட்டியை பிடிங்க பிடிங்க பிடிங்க, தம்பியை தம்பியை பிடிங்க. தம்பி எப்பயும் கயிறு இல்லாமல் விட மாட்டோம். இப்போ கொஞ்ச நாளாக கயிறெல்லாம் எடுத்துட்டு அவன் என்ன தான் பண்ணுறான்னு அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். ஒரே சந்தோஷம் அவனுக்கு. கயிறு இல்லாமல் அவனை விடணும். இங்கே வா, இங்கே வா, அங்கே உள்ளே போகக்கூடாது. இங்கிட்டு விளையாடு, இங்கிட்டு விளையாடு. ஆ பிடிங்க பிடிங்க, தம்பியை விடுங்க. இங்கே வா, மம்மிட்ட வா, மம்மிட்ட விடியா. என்ன நான் போகிறேன். டாட்டா டாட்டா டாட்டா. இங்கே ஓடி வந்துருமா, ஓடி வந்துருமா, செல்லக்கட்டி வந்துரு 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 வந்துரு. இந்தா. சரிம்மா சரிம்மா சரிம்மா. அவ்வளோ சந்தோஷங்க. வெளியில் அவுத்து விட்டோன்னே சிபிக்குட்டிக்கு ரொம்ப சந்தோஷம். ஃப்ரீ பேர்டாக மாறிட்டான். இல்லாட்டி நாங்கள் வெளியில் கயிறு இல்லாமல் கூட்டிகிட்டு வர மாட்டோம். எங்கிட்ட ஓடிடுவானு. அவனுக்காக தான் அந்த மெயின் கேட்டே போட்டது இந்த சைடு, பேக் சைடில். ஓடு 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 ஓடு. ஆ விளையாடு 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 தம்பி, விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க. எங்கள் சிந்தாக்கா எங்கே? வா, இங்கே சிந்து பார்ப்போம். சிந்தாக்கா எங்கே? பார்த்தீங்களா சிந்து வீட்டுக்கு போகிறத, எங்கள் அவுட் ஹவுஸ். ஆ சிந்து, சிந்தாக்கா எங்கம்மா? போய் பாரு போ. சிந்தாக்கா எங்கே போய் பாரு. சிந்தாக்கா எங்கே? அக்கா எங்கே? அக்கா எங்கே? சிந்தாக்கா எங்கே? சிந்துமா, சிந்துக்குட்டி உள்ளே பூட்டிகிட்டு இருக்குடாப்பா. சிந்துக்குட்டி போய் கூப்பிடு, அக்கா கூப்பிடு. ஆ கூப்பிடுங்க, அக்கா கூப்பிடுங்க. சிந்து அந்தா என்ன தூங்குது இவ்வளோ நேரத்துக்கு? காலையில் 10 மணிக்கு என்ன தூக்கம் உங்களுக்குலாம்? சிந்துவை வெளியில் அனுப்பு அக்காவை. தம்பி is waiting for சிந்து. ஆ இங்கே இங்கே அந்த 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 வந்துட்டா பாரு சிந்து. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தம். அவன் இவனை பார்த்து ஓடுவான், இவன் அவனை பார்த்து ஓடுவான். என்னம்மா தம்பி எங்கடா? சிந்துமா இங்கே வா, இங்கே வாங்க, வாங்கடா செல்லம். நீ செல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. ஆனால் சிந்து பிள்ளை ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப நல்ல அமைதியான பொண்ணு. இந்த இவன் இருக்கானே இந்த பையன், இந்த சிபி பையன் ரொம்ப சேட்டை பிடிச்சிட்டு இருக்கான். இப்போல்லாம் 3 பெட்ஷீட் கிழிச்சிட்டான். அப்புறம் காமிக்கிறேன் உங்களுக்கு இவன் பெட்ஷீட் எப்படி கிழிச்சி வச்சுருக்கான்னு. இப்போ உன்னைய பார்த்துட்டு பயந்து ஓடி போயிட்டா அக்கா. சரி வா, அக்கா போயிட்டா, அக்கா போயிட்டா, நம்ம போகலாங்க. ஆ பேக் சைடு போ, பின்னாடி போ, ஓடு ஓடு ஓடு. ஆ போ, உச்சா இருந்துட்டு ஓடியா ஓடு.
என்னம்மா அக்கா பார்த்துட்டு ஓடி போயிட்டாளா? தம்பி பார்க்க வர மாட்டாளா? நீ அவளை கடிச்சா என்ன பண்ணுவா அவ? நீ அவளை கடிச்சா அப்படி தானே ஓடுவா பயந்துட்டு. ஆ? நீ என்ன பிள்ளையா இருக்க? நீ ரொம்ப வர வர சுட்டி பையனாக இருக்க. அக்கா போயிட்டா, உள்ளே போயிட்டா. சரி, அங்கெல்லாம் போகக்கூடாது. இந்த சைடு வா, போ வீட்டுக்கு போ, போ, ஓடு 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 ஓடு. ஆ ஓகே, thank you சொல்லிடு, thank you சொல்லிடு. அவங்க குஷியாட்டு தாங்க முடியல. ஓகே, பாய் பாய் சொல்லுங்கள். எப்பயுமே டாக்ஸுகளை வந்து அடைச்சே வைக்கக்கூடாது. அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக அவுத்து விடணும். அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக ஓட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். சிந்துமா, சிபிக்குட்டி சந்தோஷம் தானே? இங்கே பாரு, மேலே என்னம்மா போகுது? மேலே என்ன போகுது? குருவி எங்க? குருவி, சிட்டுக்குருவி எங்க? இந்தா இந்தா சிட்டுக்குருவி, இந்தா இந்தா இங்கே மேலே பாரு, சிட்டுக்குருவி பாரு, மேலே மேலே சிட்டுக்குருவி பாரு. இந்த சிட்டுக்குருவி. இந்த டாடி கூப்பிட்றாங்க, போ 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 புலிக்குட்டி, ஓடுங்க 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 ஓடுங்க. Thank you so much. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.